அல்லாஹ் அவனா சொல்றது என்ன நீ நன்றி செலுத்த நான் ஆதிகப்படுத்துவேன் அதனால் அறிஞர்கள் சொல்வார்கள் ஒரு அடியானுக்கு அல்லா ஒரு அருளை செய்வான் அவன் நன்றி செலுத்துவான் அல்ஹமது இல்லான்னு சொல்லுவான் அல்லாஹ் என்ன செய்வான் இன்னொரு அருளை கொடுப்பான் அடியான் அல்ஹம்துல்லான்னு இன்னும் நன்றி செலுத்துவான் இன்னொரு அருள் அல்லா கொடுப்பான் அல் அடியான் இன்னொரு அல்ஹம்துல்லா அல்லாவுக்கு நன்றி செலுத்துவான் அல்லாஹ் இன்னும் அருள் கொடுப்பான் அடியான் அல்லாவுக்கு நன்றி செலுத்துவதை விடமாட்டான் அல்லாஹ் கொடுப்பதை விடமாட்டான் இதுதான் அல்லாஹுக்கும் அடியானுக்கும் இடையில் இருக்கிற ஒப்பந்தம் அறிஞர்கள் இதை செலவுசாலின் தெளிவாக சொல்கிறார்கள் வாழ்க்கையில் நன்றி உணர்வு இருந்தால் அருள்கள் பறிக்கப்படாது அதனால் அறிஞர்கள் சொன்னார்கள் கையீது சுக்ரு நியாமக்கள் அருள்களை நியாமத்தை கொண்டு நியமத்துகளை அருள்களை சுக்கரை கொண்டு கைது செய்து விடுங்கள் கட்டி போடுங்கள் என்று சொன்னார்கள் அல்லாஹ் தருகிற அருள்களுக்கு நன்றி செலுத்துகிற வாழ்க்கை அல்லாஹ் தருகிற சோதனைகளில் பொறுமையாக இருக்கிற வாழ்க்கை என்பது ஒரு மொமினுடைய வாழ்க்கையை ஆச்சரியத்துக்குரியதாக ஆக்கும் அன்புக்குரிய சபர்களே இந்த ரெண்டு விடயங்களையும் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுத்தாலா சொல்கிறான் அந்த அந்த சிந்தனை சுகுர் சபுர் இந்த ரெண்டு சிந்தனை வாழ்க்கையில் எப்படி வரும் வருமண்டா அல்லாஹ் தாலா சொல்கிறான் ஃபது குரூனி அத வலா தக் அல்லாஹ் சேர்த்து சொல்றான் அடுத்து தான் அல்லாஹ சொல்கிறான் யாயு அல்லதி நாமனுஷ்தா ஐநூபி நீங்கள் என்னை ஞாபகப்படுத்துங்கள் நான் உங்களை ஞாபகப்படுத்துகிறேன் அல்லாஹ எப்படி சொல்கிறான் ஃபது என்னை நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள் நான் உங்களை ஞாபகப்படுத்துகிறேன் எனக்கு நன்றி செலுத்துங்கள் வலா நீங்கள் நிராகரித்து விடாதீர்கள் அல்லாஹு தாலா என்ற வார்த்தைக்கு எதிரான பதமாக குரானில் பயன்படுத்துகிறது என்ன குஃபுர் குஃபுர் அதாவது இந்த குஃபுர் நேரடியான குஃபுர் அல்ல அதனால எம் புகாரி ரஹத்து பாபு குஃபுன் தூன குஃபுர் போட்டு எழுதுவார்கள் அதாவது குஃபுரு கிட்டு செல்லக்கூடியது சிபாபுல் முஸ்லிம் முஸ்லீமை சண்டை பிடிப்பது குஃபுர் ஒரு முஸ்லீம் முஸ்லீம் என்பது உங்களை குஃப்ரின் பால் அல்லாஹுடைய அருள்களை அல்லாவை நிராகரிக்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு போகும் அப்ப இந்த செய்தியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹ் அதனுடைய கடுமையை காட்டுவதற்காக அல்லாஹுக்கு நன்றி கட்டவனாக ஒரு மனிதன் இருக்கிற நிலை என்பது அது குஃப்ரானு குஃபுர் பாருங்க

അല്ലാഹ് സിന്ധിക്ക മനോണിലെ അത് ഈമാൻ ഉള്ളവരുടെ ഉള്ളത്തിലെ ഊസലാടും இன்னமல் மீனூன் மோமீன்கள் யார் அல்லது இதா அதுக்கிற அல்லாஹ் என்று சொல்லப்பட்டாலே வஜிலத் குலூபுகும் அல்லாட திக்கிர் வந்தா உள்ள மியங்க ஆரம்பிக்கும் வஜிலத் குலூபும் அவர்களுடைய இதயங்கள் நடுங்கும் வைதா துலியத் சலைஹிம் ஆயா தூ வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் ஜாத துமிமானா தர்ஜமா தெரிஞ்சோ தெரியலையோ அல்ல அதுக்கு ஒரு சக்தியை வச்சிருக்கிறான் படிக்கணும் நாங்கள் தப்சீரை படிக்கணும் அதுல தொடர்பாக இருக்கணும் அதுக்கு முன்னால் அல்லா ஒரு சக்தியை குரானு கொடுத்திருக்கிறான் வைதா துலியத் திலாவத் செய்யணும் குரான் வாசிக்கிறது திலாவத் திலாவத் துலியத் அலைகிம் ஆயா து அல்லாஹுடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்களுடைய ஈமான்கள் அதிகரிக்கும் அவர்கள் தங்களுடைய ரப்பின் மீது தவக்கு வைப்பார்கள் மூன்று விஷயம் அவர்களே ஒன்று ஈமான் அந்த ஈமானுடைய அந்த வலுவான தன்மைதான் உயிரோட்டமான அந்த திக்ராக இருக்கும் அந்த வாழ்க்கை சிந்தனை இறை சிந்தனையோடு இருக்கிற ஈமான் அந்த ஈமானின் ஊடாக வருகின்ற அந்த சபுர் சுக்ரிகிதான அந்த சபுர் சுக்ரினுடைய அந்த முடிவு எது தெரியுமா தவக்குள் நல்லா கவனிச்சு கொள்ளுங்க சபுரும் சுக்குரும் உள்ளத்துக்கு பழகி போனால் அவர் அல்லாஹுமே தவக்குள் வைக்கிறது பழகிடுவார் முதலாவது ஈமான் அது நேர்த்தியாக மாறுறதுக்கு திக்கிர் அந்த ஈமானுக்குள்ளே ஓடிட்டு இருக்கணும் கரண்ட் கம்பி மாதிரி ஈமான் அதுக்குள்ளே கரண்ட் அது நான் பார்க்க முடியாது அது இருந்துக்கிட்டு இருக்கணும் கரண்ட் கம்பி மட்டும் இருந்தால் சரி வராது கரண்ட் ஓடிட்டு இருக்கணும் பார்க்க முடியாது அந்த கரண்ட் கம்பி அதுக்குள்ளே இருந்து வர இந்த வெளிச்சங்கள் காத்து தான் சபுர் சுக்குர் அன்புக்குரிய சவர்களே இது தெளிவாக உள்ளத்தில் புரிந்தால் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மொ மீனுடைய காரியங்களை ஆச்சரியத்துக்குரியதாகத்தான் இருக்கும் அல்லாஹ் தான் சொல்லலாம் பாருங்கள் இன்னமெல் மீனூன அல்லதின இதா துக்கீர் அல்லாஹ் வைசிலத் குலுபும் வைதா துலியத் அலைஹியும் ஆயா துஹு ஜாத தும் ஈமான் கூடும் திக்கிர் வர வர இதா துக்கிர அல்லாஹ அல்லாஹ் ஞாபகப்படுத்தப்பட்டால் குரான் ஓதப்பட்டால் குரான் அல்லாஹ்வுடைய திக்கரில் மிகப்பெரிய திக்கிர் அது ஓதப்படுகின்ற பொழுது என்ன செய்யும் என்று சொன்னால் ஈமான் கூடும் ஈமான் கூட கூட சபரும் சுக்கரும் உங்களோட வாழ்க்கையில தெளிவாக இருக்கும் அதனை சார்ந்து அவரோட உள்ளத்துல தவக்குள் ஆழமாயிருக்கும் யா அல்லா നീ കൊടുത്ത യാരാലും തടുക്ക മുടാ നീ തടുത്തതായി യാരാലും കൊടുക്ക മുടാമും ഇന്ന കാലി கொலில்லாகும் மாலிக்கல் முல்க் நபிய சொல்லுங்க மாலிக்கல் முல்க் அரசர்களுக்கெல்லாம் அரசனே ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஆட்சியாளனே நீ நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கிறாய் நீ நாடியவர்கள் இந்த ஆட்சியை பிடுங்கி எடுக்கிறாய் நீ நாடியவர்களை கண்ணியப்படுத்துகிறாய் நீ நாடியவர்களை இழிவுபடுத்துகிறாய் இன்ன காலா குல்லிசையும் கதிர் நீ ஒவ்வொன்றின் மீதும் சக்தி பெற்றவன் யா அல்லா அந்த ஆழமான நம்பிக்கை இருந்தால் ஒரு மோமினுடைய உள்ளம் அது எப்பொழுதும் நேரான சிந்தனையில் தான் இருக்கும் பொறுமை அது சரியாக இருக்கும் நன்றி செலுத்துதல் அது சரியாக இருக்கும் வாழ்க்கையில் இந்த ரெண்டையும் தாண்டி மூன்றாவது ஒன்று கிடையாது அதனால தான் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் சொல்லலாம் தான் நேசித்த மாதிபின் ஜபலை பார்த்து சொன்னாங்க வல்லாஹின் நீல உகைப்பு கையாமோ ஆத் வல்லாஹின் நீல உகைப்பு கையாமோ ஆத் அல்லாஹி சத்தியமாமோ ஆதே நான் உங்களை நேசிக்கிறேன் நாங்கள் யாராவது ஒருத்தரை நேசித்தா அவருக்கு எதை அன்பாக கொடுப்போம் எதை கிஃப்டா கொடுப்போம் உலகத்துல மண்ணோடு மண்ணாய் போறதை கொடுப்போம் இல்லாம சா அல்லா பாதுகாத்தவர்களை தவிர உண்மையில் ஒருவரை நேசிச்சா நீங்க அழிவே முடிவே இல்லாத ஒரு இல்லை படித்து கொடுங்க ஐமு தான் கொடுக்கிற சதக்கால மிகப்பெரிய சதக்கா என்பதாக இஸ்லாம் அபின் ஹயம் ரஹமத்துல்ல அலி சொன்னார்கள் கொடுக்குற சதக்காவ மிகப்பெரிய சதக்கா தெரியுமா ஐம் நீங்க கற்ற கல்வி நீங்க படிச்ச இல்ம சொல்லி கொடுங்க ஒரு சின்ன விஷயம் ப படித்து கொடுங்க அப்போ அன்புக்குரியர்களே ரசூசல்லா அலி செல்லம் சொன்னாங்க வல்லாஹ் இன்னில வஹைபு கே மாதே நான் உங்களை அல்லாஹுக்கான சிக்கிறேன் அதுக்காக நான் உங்களுக்கு ஒரு பிரார்த்தனை சொல்லித்தருக்கிறேன் லா த தண்ண அந் த கூவில துபார குல்லி சுவலா அல்லாஹ்மை அயன் ஆலாதி கிரீக்கை வசுக் குறிக்க வஹ் சுனி அபாததி மாதே நீங்கள் தொழுகையில் கடைசியில் அல்லது தொழுகைக்கு பின்னால் நீங்கள் இப்படி ஓதுவதை விட்டு விட வேண்டாம் அல்லாஹுமா அயன் அலாதி கிரீக் ஈமானில் இருக்கக்கூடிய அந்த உயிரோட்டம் திக்கிர் இறை சிந்தனை யா அல்லா உன்னுடைய சிந்தனையோடு வாழ்வதற்கு நீ உதவி செய்யா அல்லா அல்லாஹும் நீ அல்ல திக்ரிக் அது இருந்தால்தான் அடுத்தது என்ன ஷூக்ரி உனக்கு நன்றி செலுத்த முடியும் அப்ப யா அல்லாஹ் உன்னை நினைக்கின்ற உன்னை சிந்திக்கின்ற அந்த ஈமானிய உள்ளத்தை உன்னை நினைக்கிறன சும்மார் நினைக்கலுமா சும்மா நினைக்கலாது அதுக்கு உள்ளம் தேவை அந்த உள்ளத்தில் ஈமான் இருக்க வேண்டும் அந்த ஈமானுடைய தாக்கத்தினால் வெளியே வருகிற சிந்தனை தான்